அன்பரசி விஸ்வாசரில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. கஸ்தூரியும் நம்ம சந்திரசேகரும் மண்டபத்துக்கும் வந்துட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எப்படி இருந்தாலும் வந்து மணமேடைக்கு வந்து வரதில் வந்து நிச்சயம் வந்து தயக்கத்தோடு தான் இருப்பாள் நம்ம அன்பரசி. அவகிட்ட வந்து இடக்கு முடக்கா பேசிட்டா நிச்சயம் வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இன்னும் வந்து கொஞ்சம் நேரத்தில் இந்த கல்யாணமே நிற்க போகுது, அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து மங்கா, சிவகாமி, அனன்யாலாம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கஸ்தூரியை கூட்டிகிட்டு மாசா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சந்திரசேகர் காரில் அந்த இடத்துல. இது வந்து இவங்க யாருக்குமே வந்து தெரியாதனால தான் அவங்க வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. கஸ்தூரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற விஷயம் வந்து குருஜிக்கு வந்து தெரிய போகுது. நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், நிச்சயம் அன்பரசி வருவா அப்படின்னு சொன்னோன்னே குருஜி சொல்கிறாங்கம்மா, வாம்மா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்துடுவாங்க. நிச்சயம் குருஜி சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வரேன். ஏன்னா நம்ம குடும்பத்து மேலே அவர் மதிப்பு மரியாதை வச்சுருக்காரு, நானும் அவர் மேலே மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன், அதனால் வரேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இன்னொன்று, எனக்கு இந்த கல்யாணம் நடக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. மணமேடைக்கு வரமாட்டீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் வந்துட்டாங்க நம்ம அன்பரசி. இப்போ என்ன ஆக போகுது? அடுத்தது தாலி கட்ட மாட்டீங்கன்னு சொல்லுவீங்க, ஆனால் அன்பரசி வந்து வாங்கிட்டானா? இந்த குருஜி வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுலே தான் குறியாக இருக்காங்க. சிவகாமி இப்போதைக்கு கஸ்தூரி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கல்யாணம் வந்து நிற்கும். கடைசியில் பார்த்தா சந்திரசேகரே வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி கொடுத்துருவாரு போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் அந்த இடத்துல தாலி கட்ட டைம் ஆயிடுச்சு, இப்போதைக்கு கல்யாணத்தை பண்ணிடுவோம், அதுக்கு முதல்ல மந்திரத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயரும் வந்து மந்திரத்தை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கஸ்தூரியை வந்து கூட்டிகிட்டு மாதம் வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சந்திரசேகர். இதை யாருமே வந்து பார்க்கல. உட்கார வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம சந்திரசேகர் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்பாவே வந்துட்டார்ல, ஏன் சந்திரா இவ்வளோ நேரம் தாமதமாக இருக்கு, அம்மா எங்கப்பா, அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்கள் சந்திரசேகர். பத்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க சந்திரசேகர் கிட்ட, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் நைட் ஃபுல்லாக வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் கஸ்தூரி மேடம்க்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஏங்க உரிமையாக வந்து சம்மந்தி வந்து பேசுகிறாங்களே, சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு உங்கள் யாருக்குமே தெரியலையா, இந்த கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கா. ஏய் புதிராக வந்து பேசுகிறாங்க, இந்த வாட்டி நம்ம ஏதாவது சந்திரசேகரை ஏமாற்றி ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவகாமி மங்காவும். கண்ணுக்கு எதிர்த்தாப்புல பாரேம்மா, அவ கொஞ்சம் டயர்டாக இருக்கா, உட்காந்துருக்கா பாருன்னொன்னே மங்காவுக்கு சிவகாமிக்குன்னு தூக்கி வாரி போட்டது. அவங்க கண்ணை வந்து சிமிட்டிக்கிட்டு அப்படியே மாதம் வந்து கஸ்தூரி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க. முதல்ல சிவகாமி, மங்கா, அனன்யா இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டிடுவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம ஈஸியாக வந்து இந்த போட்டியிலலாம் ஜெயிச்சிடலாம். அன்பரசி முன்னாடி நான் தான் விஸ்வா வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு நினச்சா கடைசியில் என்னடம்மா இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்போனா அந்த கல்யாணம் வந்து நடந்துருமா, இந்த கல்யாணத்தை யாராலையும் நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னோட அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி இவ்வளோ நேரம் அம்மாவையும் அப்பாவையும் காணும்னு சொல்லிட்டு உன் பொண்ணு பாடாக படுத்திட்டா. உண்மையிலேயே வந்து பெற்றவங்கன்னா நீங்கள் தான்ப்பா உங்கள் பொண்ணை நல்ல விதமாக வந்து வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வெகுவாக வந்து அன்பரசி வந்து பாராட்டுறாங்க. இன்னும் சின்ன குழந்தை மாதிரியே இருக்கா, எனக்கும் அன்பரசி வந்து குட்டி பாப்பா மாதிரி தான், நான் அவளை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன், நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாங்கிற மாதிரி தான் நம்ம விஸ்வா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஸ்வா வந்து சீக்கிரம் ஐயரே எல்லாட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது மாங்கல்யத்தை வந்து எடுத்துகிட்டு எல்லாட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு அச்சதையெல்லாம் எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க வரிசையாக ஒன் பை ஒன்னா. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவகாமி வந்து அவங்க அம்மா மேலே, அம்மா என்னம்மா அவங்கள்ட்ட கேட்ட என்னமோ இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், கடைசியில் என்னம்மா இப்படி ஒரு காமெடியாக நடந்திருக்கு. இப்போ அனன்யாவுக்கிட்ட நான் என்னன்னு சொல்கிறது, அனன்யா ரூம்குள்ளே போயிட்டு எல்லா பொருளையும் வந்து தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, இந்த கல்யாணம் நிப்பாட்டணும், அந்த இடத்துல நான் வந்து உட்காரணும், இன்னும் 5 நிமிஷத்துக்குள்ளே அதுக்கான ஏற்பாடு பண்ணலை, இந்த அனன்யாவே உங்களால் பார்க்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க.